அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. இப்போ ஒரு பிளாட் வந்திருக்கு பார்த்துருங்க. இது உங்களுக்கு ரோட்டு பாதை, பக்கத்துல எல்லாம் வீடு தான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநாக்குறிச்சி, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திருநாக்குறிச்சி வெளிச்சந்த பக்கம் அம்மாண்டி வளம் எல்லாம் உங்களுக்கு பக்கம்தான் திருநாக்குறிச்சியில் இருக்குது. இந்த இடம் ஒரு மூன்றரை சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு மூணே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. பார்த்துருங்க. இந்த பக்கம் கூட பாதையோடு உங்களுக்கு இருக்குது. பாதை என்ன இருக்குது. இதுவும் ஒரு பாதை தான். இந்த கண்டம் தான் நம்ம கண்டம். அங்கேயே உங்களுக்கு வீடு இருக்குது பாருங்கள். அங்கேயே உங்களுக்கு வீடு இருக்குது. இன்னும் இருக்குது. ஒரு மூன்றரை சென்ட் இருக்குது பார்த்துருங்க. நம்ம வீட்டுக்கு முன்னே காங்கிரீட் ரோடோடு இருக்குது. மூன்றரை சென்ட்டு ஒரு ஒரு சென்ட்டுக்கு மூணே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. பார்த்துட்டு யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் யாருக்கா லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு இடம் வாங்கி வீடு வைக்கணுன்னா இந்த இடத்த வாங்குங்க. அருமையான ஒரு இடம். அப்புறமா யாருக்காவது இந்த லேண்டை பற்றி எதாவது பேசணும், லேண்டை பற்றி வாங்கணும்னு ஏதாவது உண்டுன்னா உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் உள்ள லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பார்த்துருங்க.